வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Erode to Muscat channel. நாம் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு சூப்பரான வெங்காய சாதம் செய்ய போகிறோம். இது வந்து அவசரடி ரங்கா மாதிரி அவசரடி வெங்காய சாதம். இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப சுலபம். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இது ரொம்ப சுலபம். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, ஓடி போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சோன்னையும் அது கூட கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்து இதை போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரையும் வறுத்து விடுங்க. இதெல்லாம் பொன்னிறமாக வந்த பின்னாடி ஒரு மூணு பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக நறுக்கி உள்ளே சேர்த்திக்குங்க. கூட ஒரு பத்து பல்லு பூண்டு நல்லா இடித்து சேர்த்திக்குங்க. பூண்டு சாப்பிட்ற அளவுக்கு உடம்புக்கு நல்லது. இது கூட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக வெட்டி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போடுங்க. நல்லா உடச்சி போட்டிங்கன்னா தான் அது வந்து ஆனியன் ரைஸுக்கு வந்து டேஸ்ட் செமையாக இருக்கும். நல்லா கிளறி விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விடுங்க. நம்மளுக்கு வந்து ஆனியன் வந்து ரொம்ப ப்ரௌனிஸாவெல்லாம் வேண்டாம், நார்மலாக இருந்தால் போதும். இது கூட கருவேப்பிலை சேர்த்திக்குங்க. கருவேப்பிலை சேர்த்துனீங்கன்னா தான் அந்த மனம் டேஸ்ட் எல்லாம் செமையாக இருக்கும். மேக்ஸிமம் கருவேப்பிலை எல்லா ஃபுட்டுக்குமே சேர்த்திக்குங்க. அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம ஆனியன் வந்து ஓரளவுக்கு வெந்துருச்சு. இது கூட ஒரு முக்கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், சீரகத்தூள் அரை டீஸ்பூன் இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு டூ மினிட்ஸ் அந்த மிளகு வாசனை சாரி மசாலா வாசனை போக வரையும் வறுத்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. இப்போ நம்ம மசாலா நல்லா வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இது கூட புளித்தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்குங்க.
நல்லா சுண்ட விடுங்க. இப்போவே ரைஸ் போட்டுறாதீங்க, நல்லா சுண்டி வரட்டும். சுண்டி வந்தால் தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட் வரும். இதில் கூட நீங்கள் ஆப்ஷனலாக வேணும்னா வேர்க்கடலை சேர்த்திக்கலாம், வறுத்து இது கூட சேர்த்திக்கலாம், இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா ரெடி ஆகிடுச்சு, சுண்டி வந்துருச்சு. இது கூட நம்ம ரைஸ் சேர்த்தி கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இன்க்ரீடியன்ஸை வந்து கூட்டி போட்டுக்குங்க. இது கூட ஆப்ஷனலாக நீங்கள் எக்கு வேணாலும் சேர்த்திக்கலாம். எக்கு சேர்த்துனீங்கன்னா இன்னும் டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா கிளறி விடுங்க. ஏதாச்சும் ரைஸ் கட்டி கட்டியாக இருந்துச்சுன்னா நல்லா உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ வந்து ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் நெஞ்சு அந்த தண்ணி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுனாலும் வேப்பர் ஆயிரும். கிளறதை மட்டும் நிறுத்தாதீங்க ஹை ஃப்ளேமில் வச்ச பின்னாடி. இப்போ நம்மளது நல்லா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. இப்போது நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையை தூவி லைட்டாக ஒரு கிளறு கிளறி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட் உண்மையாலுமே அருமையாக இருக்கும். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.